டீச்சர்ஸ் அவங்கனால தான் நாங்கள் இன்றைக்கி நல்லா இருக்கிறோன்னு சொல்லணும்.
ஆஹா.
அதில் முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, சின்ன காலத்தில் படித்த எனது பாடசாலை அதிபர் திரு நடராஜா சார் டேலஸ் ஸ்கூலில் இருக்கார்.
வாவ்! ஆ.
அவங்களோட மிஸ் மனோன்மணி மிஸ், அவங்க 2 பேர்னால தான் எங்களோட குடும்பம் இன்றைக்கி நல்லா இருக்குன்னு நான் கட்டாயமாக சொல்லுவேன்.
ம். ம்ஹ்ம். ஷா!
எல்லா பிள்ளைகளுக்கும் அப்படி டீச்சர்ஸ் கிடைச்சா எல்லாரும் நல்லா இருப்பாங்கன்னு நான் சொல்கிறேன் நான்.
கேட்கும்போது ம்ஹ்ம், Sure, sure, sure.
சார், அடுத்தபடி நீங்கள் எங்களுக்கு படிச்சா Sir.
Wow! Super. அ, அ, அ.
இப்போ எல்லாம் உங்களெல்லாம் இப்படி நாங்கள் இந்த இடத்துலேருந்து உங்களை சந்திக்கும் போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
ம். ஆ. சந்தோஷமா இருக்கு. ரத்தினபுரி தமிழ் பள்ளியத்திலே 96ஆம் ஆண்டு அனுபவம் எப்படி இருக்கிறது உங்களுக்கு?
சந்தோஷமான அனுபவம். நாங்கள் வந்து ஒரு எஸ்டேட் பாடசாலையில் படிச்சுட்டு தான் அங்கே வந்தோம். நாங்கள் அங்கே டவுனுக்குள்ளே உள்ளவங்களோட சேர்ந்து எல்லோரும் கதைச்சு சந்தோஷமாக இருக்கும்போது, அந்த உள்ள டீச்சர்ஸோட எல்லாம் அப்படி இருக்கும்போது அது வித்தியாசமான அனுபவம். இப்போ அந்த அனுபவம் இல்லை. ஆனால் அந்த காலத்தில் உண்மைக்கு டீச்சர்ஸ் பிள்ளைகளோட சுமூகமாக பழகினது அதெல்லாம் எங்கள் நிலைமைக்கு ஒரு தூண்டுதலாக இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
ஆ. ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். உங்க வாழ்க்கையின் வெற்றி ரகசியம்னா என்ன சொல்லலாம்?
வாழ்க்கையில் வெற்றியின் ரகசியம்னா, நாங்கள் 5 பேர் தம்பி, எப்பயுமே நாங்கள் சண்டை போட்டதில்லை.
ம்ஹ்ம். ம். ம்.
எல்லாரும் கலந்து கதைச்சி தான் நாங்கள் முன்னுக்கு வந்திருக்கிறோம்.
அம்மா குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கவும். அண்ணா தான் நெறைய பேருக்கு உதவி செய்வார். தம்பி உதவி செஞ்சார்ன்னு சொல்றீங்களே, ஒரு நல்ல விஷயமா இருக்கே! அது எப்படி?
தம்பி அவர் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தம்பி நான் கடவுள் கொடுத்த வரமாக தான் நினைக்கிறேன்.
ஆ. வாவ்! சூப்பர். ஆ.
ஏன்னா அவர் ஒரு சிறந்த சமூக சேவையாளர்.
ம், ம்.
அதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் பாடசாலை அதிபர் சிறந்த ஒருத்தர்.
அதிபர். ம், ம். ம்.
அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நாங்கள் சின்னதில் பட்ட கஷ்டங்கள் தான் எங்களை எந்த மாதிரி சமூக சேவைக்கும் இந்த ஒரு நிலைமைக்கும் எங்களை கொண்டு வந்துச்சு.
ம். ம். சூப்பர். ம். ஆ. நிச்சயமாம்மா. இந்த காலத்துல விசேஷமா பெருந்தோட்டங்கள்ல இருக்கிற நம்ம பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பிள்ளைகளுக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால், படித்தா மட்டும்தான் நாங்கள் தலை தூக்கி நிற்க முடியும். அதை தான் நான் சொல்கிறேன்.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி ஆசிரியர்களும் தன்னால் முடிஞ்ச அவ்வளோத்தையும் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
என்ன சார் ஒன்று எனக்கு சொல்லுவார் திரு நடராஜா அதிபர் அவர்கள், என்னென்னா, இப்படி தான் பிரியா, முடிஞ்ச அளவு பிள்ளைங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும், எங்களோட பிள்ளைகளை கடவுள் பார்த்துக்குவார்.
ம். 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 ஷா!
அதுதான் எனக்கு பிடிச்ச அவர் சொன்ன கருத்தும்.
ம்.
அதுபடி தான் நாங்கள் இன்னும் இருக்கிறோம்.
ம்.
எல்லாரும் அப்படி இருந்தால் நம்மளோட பிள்ளைகளை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகலாம்.
ம். ம். நிச்சயமாக அதிபர் திரு நடராஜ் அவர்களை பற்றி நல்ல ஒரு அறிமுகம் கொடுத்தீர்கள். அண்மையில் அவர்களுடைய வீட்டிலே ஒரு மிகுந்த துக்க நிகழ்வு நடந்து விட்டது. அதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு, அதிபர் அவர்களே, நீங்கள் மென்மேலும் வளர வேண்டும். உங்கள் குடும்பம் இன்னும் பல சமூக சேவைகளை செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். நன்றி அம்மா.
நன்றி சார்.
என்னையும் அந்த பழைய கால விஞ்ஞான டீச்சரா நீங்க ஞாபகமூட்டியதுக்கு இன்னொரு நன்றி.
நன்றி.
நன்றி.